வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கலந்துரையாடலே ஒத்து வரல, அப்புறம் எதுக்கு மீண்டும் கலந்துரையாடல் வைக்கணும்? எடப்பாடியை பார்த்து நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. மு க ஸ்டாலின் வைக்கிறார் பார்த்தீங்க, எங்க மு க உங்களுடன் மு க ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து போகிற இடமெல்லாம் கலந்துரையாடல். பொள்ளாச்சியில் வாரி கட்டிக்கிட்டாரு. ஆமாம், அங்கேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, கல் இறக்கம் சம்மந்தப்பட்ட வகையில். மற்ற எதுக்கு நீங்கள் கூட்டத்தை கூட்டுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. திருப்பி எதுக்கு கோயம்புத்தூரில் கூட்டணும்? கோயம்புத்தூரில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களையும் கூட்டியிருக்கிறார். அதாவது ஆட்டோ ஓட்டுநர் சங்கம், அப்புறம் சிபிஎஸ்சி பள்ளி நிர்வாக சங்கம், ஏதோ ஒரு பத்து பன்னெண்டு சங்கத்துக்கு மேலே கூட்டியிருக்கிறார். கூட்டினோம்னா அதில் பாதி பேர் வரவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் எண்பது சதவீதம் பேர் வரவே இல்லை. ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு சதவீதம் பக்கம் தான் வந்திருக்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, எங்களுக்கு எதுவுமே செய்யவே இல்லை அப்படின்னு அவங்களும் பலவிதமான கேள்வி கேட்டிருக்காங்க. அத்தோடு சில மனுக்களையும் கொடுத்துருக்குறாங்க. இவர் படித்து பார்த்துட்டு, நீங்கள் கொடுத்த மனுக்களை படித்தேன், மற்றபடி வந்து இதை வந்து நாங்கள் மத்திய அரசிடம் சொல்லுகின்றோம், இதுதான் இதுக்கு பேர் தான் கலந்துரையாடலா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பகிரங்கமாக போயிட்டுருக்கு. கலந்துரையாடல் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம்னு சொன்னாலும் பரவாயில்ல. இந்த பொள்ளாச்சியில் மாட்டின மாதிரி எல்லா இடத்துலையுமே அதே மாதிரி வந்து தப்பித்தலாவும், மற்றபடி நாங்கள் மத்திய அரசிடம் சொல்வோம் அப்படின்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சட்டமன்ற தேர்தல் ஒருவேளை நீங்கள் வந்துட்டீங்களா அப்போ செய்யவே மாட்டீங்களா? மத்திய அரசிடம் சொல்றதுக்கு எடப்பாடி எதற்கு? தேவையே இல்லை. இவங்க டைரெக்டாக போய் அங்கே இருக்கக்கூடிய பாஜக ஏதோ ஒரு நிர்வாகியை பிடிச்சி பிடிச்சி கொடுத்துட போகிறோம். எடப்பாடி எதுக்கு நடுவில்? இவர் என்ன புரோக்கரா அப்படிங்கிற கேள்வி இதில் வருதா இல்லையா? தேவையே இல்லை. இதெல்லாம் வந்து கலந்துரையாடல் எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரியாமல் செய்து கொண்டிருப்போம். நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம். அதனால் கலந்துரையாடலை வந்து கட் பண்ணிட்டு அப்படியே மைக்கை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. எத்தனை ஆம்புலன்ஸ் வந்தாலும் பரவாயில்லை. இதுதான் வந்து எடப்பாடிக்கு சரியாக பொருந்தும். அதை விட இன்னொரு விஷயம் வந்து விருதுநகர் சாத்தூர்ல வெம்பக்கோட்டை பகுதியில் பயங்கரமான போஸ்டர் கலாச்சாரம். அதாவது துரோக என்ன பழனிசாமியின் துரோக வரலாறு அப்படின்னு பயங்கரமான ஒரு போஸ்டர் ஒட்டி என்னென்ன செய்தார் கூட அடுக்க அப்படியே போட்டிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல சசிகலாவுக்கு துரோகம், ஆமாம், அது ஊரறிந்த உண்மை. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிடிவிக்கு துரோகம். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஓபிஎஸ்க்கு துரோகம். எல்லா பரவாயில்லப்பா எடப்பாடி இருக்கட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்த ஓபிஎஸ்க்கு துரோகம் ஆப்பு வச்சார். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்தரை சதவீதம் ஒதுக்கீடு தருவதாக அன்புமணி ராமதாஸுக்கு துரோகம். எங்கே கொடுத்தார்? ஒன்றுமே முடியல, வரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் கையெழுத்து அவசர அவசரமாக போட்டு இப்போ அதுவும் பிரச்சனையாக போயிருக்கு. விழுப்புரத்தில் மீண்டும் பேசிட்டார். பத்தாவதுக்கு வந்து மதுரையிலையும் பேசியிருக்கிறாரு. பத்தரை சதவீதம் நாங்கள் தருவோம், ஆட்சி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வன்னியர்களுக்கு கொடுப்போம்னு அங்கே தேவர் சமூகம் பற்றிக்கிட்டே இருந்தது. பத்தாவதுக்கு மதுரையில் வேற சொல்லிட்டார். ஆமாம், மதுரை விமான நிலையத்துக்கு குறிப்பிட்ட பேருடைய பெயரை வைக்க வேண்டும் சொல்லி போட்டு அதுவும் இன்னைக்கு பற்றிக்கிட்டே இருக்குது. சாதிய மத மோதலாக ஏற்படக்கூடிய ஒரு சூழலாக கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசாமல் எதையெல்லாம் எங்கு பேசக்கூடாது அங்கு பேசிக்கிட்டு போகக்கூடிய சமயம் இந்த மாதிரி போஸ்டர் கலாச்சாரங்கள் இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக போயிட்டுருக்கு. அப்புறம் அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி அந்த போஸ்டர்லேயே போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி பதவி தருவதாக தேமுதிக பிரேமலதாவுக்கு துரோகம். ஆமாம், அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னால் செங்கோட்டையனுக்கு துரோகம். ஆமாம், இப்படி போட்டுட்டு கடைசியில் கேள்விக்குறி போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு துரோகம்? அருமையான ஒரு விஷயமா இன்னைக்கு வைரலாக போயிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து விருதுநகர் மத்திய மாவட்டம் வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றியத்தில் ஒட்டப்பட்டிருக்க போஸ்டர் இன்றைக்கி போஸ்டர் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கலாச்சாரமாக போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட இன்னொன்று, திருப்பூர் பல்லடத்தில் எம்ஜிஆர் சாலையில் கூட்டம் போடக்கூடிய சமயத்தில் எடப்பாடி அதிமுக அங்கே இருக்கக்கூடிய பள்ளி நுழைவாயில ஆக்கிரமிச்சு அப்படி கட் அவுட் வச்சுருந்துருக்காங்க. அங்கே போகக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்கள் ரொம்ப சிரமப்பட்டு போனதாகவும் தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இது மாதிரி வந்து போகக்கூடிய இடமெல்லாம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய சமயத்தில் மற்றபடி வந்து இப்படியெல்லாம் எதிர்கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்தாலுமே கூட அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு மத்திய அரசை காரணம் காட்டக்கூடிய எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் வந்து எவ்வாறு ஓட்டு போடுவார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து அவங்க யோசிக்கணும். யோசி யோசிக்காமல் அவர் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசுகிறாரு, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகக்கூடிய சமயத்தில் மக்கள் எவ்வாறு ஓட்டு போடுவார்கள்? பொள்ளாச்சியிலே முடிஞ்சு போச்சு, கோயம்புத்தூர் தேவையில்லாத ஒரு பிரச்சனை. அடுத்தது வந்து துரோகம் சம்பந்தப்பட்ட வகையில் அது மிகப்பெரிய ஒரு போஸ்டர் கலாச்சாரம். அடுத்தது திருப்பூர் பள்ளி அந்த இதில் வந்து ஆரம்ப ஒரு விஷயம். இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் வரும் காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எடப்பாடியின் வெற்றி எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. இதையெல்லாம் விட இதிலே பார்த்து தான் வந்து அமித்ஷா கூப்பிட்டு அமைச்சிருக்காரா தெரியல. ஆமாம், நாளைக்கு டெல்லிக்கு பயணமாக போகிறார். அதற்கு யார் காரணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. செங்கோட்டையனா இல்லை டிடிவியா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தகவல். டிடிவியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோடு சேர்றது எனக்கு ஒரு ஆட்சேபனை கிடையாது. மற்றபடி வந்து எடப்பாடி வந்து கட்டாயமாக முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு பிடிவாதமாக இருந்துகிட்ருக்காரு. மற்றபடி வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லிட்டார், நயினார் நாகேந்திரன், எடப்பாடி தான் எங்களுக்கு தலைவர் எல்லாமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், ஓபிஎஸ் நாங்கள் பேசியாச்சுங்க அப்படின்னு போட்டு அதையும் சொல்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இவைகளெல்லாம் வைத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடியினுடைய ஒரு எதிர்கால ஒரு வெற்றி என்பது எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக அமையும், மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமையும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு செங்கோட்டையனை பிரியக்கூடிய சமயத்தில் அவருடைய நிலைப்பாட்டின் வெளிப்பாடு அவர் சொல்லி வந்ததுனால அமித்ஷா டெல்லிக்கு கூப்பிட்டுருக்கிறாரா இல்லை இவராக போயிருக்காரா போக போறாரா அப்படிங்கிறது தெரியல. கேட்டால் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயித்து விட்டார் துணை ஜனாதிபதியாக, அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக நான் செல்ல போகின்றேன், செல்கின்றேன் அப்படின்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கார். என்றாலுமே கூட செங்கோட்டையன் ஹரித்துவாருக்கு ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி போட்டு அமித்ஷா பார்த்துட்டு வந்தார் பாருங்க. அது மாதிரி இவரும் டெல்லிக்கு போவதாக சொல்லிவிட்டு அமித்ஷா கேட்டால் வந்து அங்கே நாங்கள் எங்களுடைய அதிமுக தலைமை ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதில் உட்காந்து மற்றபடி நாங்கள் எங்கள் கட்சி பணி ஆற்றுவதற்காக செல்கின்றோம் அப்படிங்கிற ஒரு சப்பை கட்டு இதில் போயிட்டுருக்கு. எப்படி அமித்ஷாவை பார்ப்பார், சிபி ராதாகிருஷ்ணனை பார்க்கின்றாரோ இல்லை அமித்ஷாவை பார்ப்பார் எடப்பாடி அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.